Guys, welcome back to my channel. இன்றைக்கி எல்லாருக்கும் வெய்ய காலத்தில் பிடிச்ச கம்மங்கூழ் நான் வீட்டிலேயே செய்ய போகிறேன். கண்டிப்பாக இது நிறைய பேர்த்துக்கு செய்ய தெரிஞ்சிருக்கும். செய்யவே தெரியாது, நான் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நான் சொல்லலான் இருக்கேன். வெறும் 3 ஸ்டெப் தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கடாய், நல்லா கெட்டியான கடாயை எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும், ப்ளஸ் அடிப்பிடிக்கவும் ட்ரை பண்ணும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியான கடாயை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுக்கிற அளவு நீங்களுக்கே தெரியும், 3 கை முழுகிற அளவுக்கு அளவு எடுத்திருக்கேன். இந்த கடாயோட மெஷரும் உங்களுக்கு தெரியும், நார்மல் எல்லார் வீட்லேயும் இருக்க கடாயோட மெஷர் தான். இந்த தண்ணியை விட கொஞ்சம் குறைச்சும் வைக்கலாம். பட் கரைச்சி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும், கட்டி விழுகாமல் இருக்கும். அதனால் எடுத்து போட்டு தண்ணியில் கொஞ்சம் கரைச்சிக்கோங்க. அந்த நாம் வச்சுருக்க தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா இதாக இருக்கும்போது நீங்கள் இதை இந்த பவுடரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியில் கரைச்சி விட்றதுனால கட்டி விழுகாமல் இருக்கும். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, அப்படியேவும் கொட்டலாம். ஆனால் கட்டி இல்லாமல் நமக்கு இருந்தால் தானே சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கரைச்சி உள்ளே ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போடலாம். மேக்ஸிமம் பீப்புள் வந்து உப்பு போட மாட்டாங்க, சாப்பிடும்போது கரைச்சிப்பாங்க. ஆனால் நான் வந்து இதை நாளைக்கு காலையிலே நான் முடிச்சிருவேன். அதனால் 2 பேர்த்துக்கு செய்கிறேன். நானும் என் ஹஸ்பண்டும் காலையில் சாப்பிட்றதுக்காக. ஸோ வந்து இவ்வளோ எடுத்தால் போதும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா அதுக்குள்ளே இது கெட்டு போகிற பொருள் கிடையாது. 2-3 நாள் கூட உருண்டை பிடிச்சி தண்ணியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 3 நாள் கூட யூஸ் பண்ணலாம். அந்த காலத்துலலாம் இதை சாப்பிட்டு தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாங்க. பட் இப்போது எல்லோரும் பரவாயில்ல, ரொம்ப பேர் நம்ம இந்த மில்லட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். செஞ்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட்டு கரைச்சிட்டு அதிலே கொஞ்சம் தயிர், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் தூளாக வெட்டி உள்ளே போட்டுட்டு நீங்கள் பாட்டு குடிக்கலாம். ஆனால் ரொம்ப ஸ்பெஷல் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா வத்தல் தான். இந்த கொத்தவரங்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல், சுண்டக்காய், அப்புறம் நம்ம மிளகா, சீனி மிளகா நம்ம ஊரில் கிடைக்கும் இல்லையா, அது எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்து கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பொரிச்சு எடுத்து வச்சிட்டோன்னா கண்டிப்பாக இதோட பெட்டர் காம்பினேஷனாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியும் கூட. இது எதுவுமே வேணாம், நான் நல்லா Weight loss பண்ணணும் அப்படின்னா கம்பு, நான் செய்கிறது கம்பு, அதனால் நீங்கள் நல்லாவே இதில் Weight loss பண்ணலாம். எடுத்துகிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கலக்கிட்டே இருங்க. ஏன்னா இல்லாட்டி ரொம்ப ஹையில் வச்சுட்டா பொங்கி பொங்கி வரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. ஓரளவுக்கு அந்த பதம் வந்துடுச்சு. ஸோ இன்னும் ரொம்ப அது கெட்டியாகிற வரலும் நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதை வந்து நான் உடனே யூஸ் பண்ணுறதுனால மேபி நீங்கள் ஒரு 2-3 நாள் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். ஏன்னா அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். ஸோ இந்த பதத்தில் பர்ஃபெக்டாக இருக்குங்க. எல்லோரும் செஞ்சு வீட்லேயே சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான the best for weight லாஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நன்றி. See you in next video.